நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ முருங்கைக்காய் கூட்டு வைக்க போகிறோம். முருங்கைக்காயோடு வந்து பாசிப்பருப்பு போட்டு வைக்க போகிறோம். கிரேவி பதத்தில் தான் வைக்க போகிறோம். நீங்கள் வந்து சாதத்துலையும் அதை போட்டு சாப்பிட்டுக்கிறலாம். நான் இப்போ வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு முருங்கைக்காயை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பை தனியாக வேக வச்சுருவோம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு தேங்காய் சில்லு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறலாம். முருங்கைக்காய் வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு தண்ணிலாம் வற்றிருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி அப்படியே வச்சுக்கிறலாம் தண்ணியோடையே. பாசிப்பருப்பு வந்து நம்ம ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் போட்டிருக்கோம். பருப்பும் வந்து நல்லா வெந்துருச்சு. பருப்போடு வந்து இப்போ நம்ம முருங்கைக்காயை வந்து சேர்த்துக்கிறலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். பருப்பு முருங்கைக்காய் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயை வந்து இதோட சேர்த்துக்கிறலாம். நம்ம வந்து ஆல்ரெடி கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். இப்போ லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறலாம். உப்புமே போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் கொஞ்சம் போட்டுக்கிறலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து கிண்டி விடலாம். கொஞ்சம் தண்ணிலாம் நல்லா வற்றிருச்சு. இப்போ வந்து நம்ம தாளித்து ஊற்றிக்கிடலாம். அடுப்பில் சட்டி வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகுலேருந்து ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பட்டை மிளகா போட்டு நல்லா தாளித்து இதோட சேர்த்து விட்டுடலாம். கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் வந்து இதை சாதத்துலையும் போட்டு சாப்பிட்டுக்கிறலாம், கூட்டு மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உரப்பு இல்லாமல் இருக்கும். யார் வேணாலும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.